தற்போது அதிதிகள் மலர் மாலை அணிவித்து மங்களகரமாக வரவேற்கப்படும் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைய நிகழ்வின் அதிதிகளாக கலந்து இந்த நிகழ்வினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற அதிதிகளுக்குரிய வரவேற்பு நிகழ்வு தற்சமயம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
கூப்பிடு கூப்பிடு கதிய எடுத்துட்டேன் சிவலிங்கம் தான்.
போரதீவுப்பற்று பிரதேச சபை செயலாளர் திரு சி பகிரதன் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
ஒரு கிராமத்தை ஐலண்ட் ஃபவுண்டேஷன் போல்தஸ்டர் கற்பக விநாயகர் ஊடாக ஒரு மாதிரி கிராமமாக மெது மெதுவாக செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நான் கடந்த இரண்டு வருடங்களாக செயற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே ஒரு கிராமத்தை ஒரு மாடல் வில்லேஜாக மாற்ற வேண்டும் என்ற நோக்கிலே போல்தஸ்டர் கற்பக விநாயகர் ஆலயத்தினால் அந்த விவேகானந்தபுரத்தை எடுத்திருக்கிறது. அதே போன்று பாடசாலைகளில் கற்றல் உபகரணங்கள் தேவையானவர்கள், ஆசிரியர்கள், அதேபோல் அதிபர்கள் நாடும் பட்சத்தில் உண்மை தன்மை அறிந்து, எங்களுக்கு ஒரு பெரிய கவலை என்னென்றால் இல்லாதவர்களுக்கு கொடுக்கும்போது இருக்கவர்கள் தான் சண்டைக்கு வாவார்கள். நான் இந்த ஏரியாவில் பழைய தவிசாளராக இருந்த வகையில் நான் உணர்ந்து கொண்ட விடயம், சண்டைக்கு பிரச்சனைக்கு வாரவர்கள் ஆரென்றால் மூன்று நேரம் சாப்பாடு இல்லாதவர்களுக்கு நாங்கள் அரிசி கொடுத்தால் ரெண்டு நேரம் சாப்பிடக்கூடியவர்கள் தான் முதல் சண்டைக்கு வாரார்கள். கொஞ்சம் விட்டு கொடுப்பிருக்கோம், இல்லாதவர்களுக்கு உதவ வேண்டும் என கேட்டு நாங்கள் செய்கின்ற உதவி இந்த சமூகத்திலே மற்றவர்களுக்கு நாங்கள் உதவ வேண்டும் என்ற சிந்தனையுடன் வாழ்ந்தால் எந்த பிரச்சனையும் வராது. அந்த வகையிலேயே நாங்கள் எல்லாரும் எங்கள் மனதை சுத்தமாக வைத்துக் கொள்வோம். இப்பொழுது அரசாங்கத்தின் திட்டமும் கிளீன் ஸ்ரீலங்கா, அதேபோல் நாங்கள் எங்களது உள்ளத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வோம், திட்டத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வோம், எங்களது சூழலை சுத்தமாக வைத்துக் கொள்வோம். அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் முன்னேறலாம் என கேட்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஓ அந்த இது சோப்பு.
போரதீவுப்பற்று பிரதேச செயலகமும் கதிரவன் மாற்றுத்திறனாளிகள் அமைப்பும் இணைந்து நடாத்தும் சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தின நிகழ்வை தலைமை தாங்கி நடாத்திக் கொண்டிருக்கின்ற மா சுதாகரன் அவர்களே, அதே போன்று இந்த நிகழ்விற்கு விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பிரதானமாக நிதி அனுசரணை வழங்கிய திரு பி ஆர் மகேந்திரன் அவர்களே, திரு கே தர்மராஜ் அவர்களே, திரு லிங்கராசா அவர்களே, தங்கத்துரை அவர்களே, அதே போன்று இந்த இடத்தில் இல்லாவிட்டாலும் இந்த நிகழ்விலிருந்து சிறப்பித்த பிரதேச சபையின் செயலாளர் பைரதன் அவர்களே, ஊடகவியலாளர்களே, பொதுமக்களே, மாற்றுத்திறனாளிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த இடத்தில் மீண்டும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, குறிப்பாக இந்த
நுளம்பு வலையும் படுக்கை விரிப்பும் வழங்கி வைக்கப்படுகின்றது. இது கதிரவன் மாற்றுத்திறனாளிகள் அமைப்பும் போர்வை பற்றிய பிரதேச செயலகமும் நடாத்துகின்ற சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தில் தெரிவு செய்யப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் சிலருக்கு வனிஹோப் நிறுவனத்தினால் வழங்கி வைக்கப்படுகின்ற பரிசுகளாக நுளம்பு வலை, படுக்கை விரிப்பு என்ப.